கோவை காளப்பட்டி அடுத்த கருப்புராயன் பாளையம் பகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளை கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கோவை கிழக்கு மண்டலம் வார்டு எண் 6க்கு உட்பட்ட கருப்புராயன் பகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளை கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிபிஐ மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் மூவா கல்யாணசுந்தரம் கலந்து கொண்டு மேற்கு கமிட்டி முடிவுகள் குறித்து விளக்க உரை ஆற்றினார். இந்த கூட்டத்தில் கிழக்கு மண்டல செயலாளர் எஸ் சண்முகம், கமிட்டி உறுப்பினர் சி கோபால், கிளை செயலாளர் கே சி மூர்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூட்டத்தின் வாயிலாக இதுவரை கருப்புராயன் பாளையம் கிளை, வீரியம்பாளையம் கிளை இணைந்து ஒன்றாக செயல்பட்டது. இன்று முதல் இரண்டாக பிரிந்து செயல்படும் என அறிவிக்கப்பட்டது. மேலும் வீரியம்பாளையம் கிளையின் செயலாளராக ரவிக்குமார் தேர்வு செய்யப்பட்டு அனைவரது முன்னிலையிலும் கிளை செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.